வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பவானி ஆறுங்க. பவானி ஆறு வந்துட்டு எங்களுக்கு ஜீவநதி. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா எங்க ஏரியாவே பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றை நம்பித்தான் இருக்குதுங்க. இந்த பவானி ஒட்டிய பகுதிகள் ரொம்ப செழிப்பா இருக்குங்க. இந்த ஆறு எங்க உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் உற்பத்தி ஆகுங்க. கேரளாக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டர் போயிங்க, அப்படியே அட்டப்பாடி வந்து அப்புறம் பில்லூர் டேம் வந்துங்க, அங்கிருந்து பவானிசாகர் டேம் வந்து அப்படியே போய் பார்த்தீங்கன்னா காவேரியில் வந்துட்டு கூடுதுறை பவானியில் சங்கமிக்குதுங்க. உண்மையாலுமே இந்த ஆறு இங்கே இருக்கிறங்காட்டி இங்கே இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரம் பயங்கரமாக இருக்குதுங்க. மீன் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு இந்த ஆற்றை ஒட்டிய பகுதியில் விவசாயம் பண்ணிக்கலாங்க. ஆனால் இன்னொரு மைனஸும் இருக்குதுங்க. இந்த தண்ணியை பயன்படுத்தி இங்கே இருக்கிற விவசாய பெருங்குடியின மக்கள் பெரிய அளவுக்கு பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை தான் இருக்குதுங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்ததுங்க. அதில் ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த குளம் குட்டையெல்லாம் சரி போட்டிங்க, இப்போ ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தண்ணி கடலில் அதிகமாக போய் கலக்கிறங்காட்டிக்கு இந்த உபரி நீரை எடுத்து இங்கே இருக்கிற விவசாய பெருங்குடிய மக்கள் ஏதாவது பயன்படுத்துறதுக்கான நல்ல திட்டங்கள் ஏதாவது அரசாங்கத்துக்கு கொண்டு வந்தால் நாங்கள் வரவேற்போம். சரிங்களா? சரிங்க மக்களே, ஆற்றை பற்றி நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துன்னு நினைக்கிறேங்க. உண்மையில ரொம்ப நல்லா இருங்க. எங்களுடைய பாதி நாட்கள் இங்கேயே கழிஞ்சுன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு லீவு நாள் ஆச்சுனாலும் எதாச்சுனாலும் சரிங்க, கேன் கீன் கட்டிட்டு வந்துட வேண்டியதாங்க. நீத்தம் பழக்கிறது, அப்புறம் மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி இந்த ஆற்றை விட்டு என்னென்ன விஷயம் எல்லாம் பண்ண முடியுமோ எல்லா விஷயத்தையும் நாங்கள் பண்ணிடுவோம். சரிங்களா? சரிங்க மக்களே, பை பாய்.